நேற்று கைது செய்யப்பட்ட இந்த சந்தேக நபர்கள் இன்று பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்கள் எதிர்வரும் 7ஆம் தேதி மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் அத்தியட்சகர் சஜீவ மெதவக்கவின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு விரோத தகவல்களை வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் எத்தல்கோட்டையில் உள்ள ஸ்ரீலங்கா மிறர் மற்றும் ஸ்ரீலங்கா எக்ஸ் நியூஸ் இணையதளங்கள் நடத்திச் செல்லப்பட்ட கட்டடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் நேற்று சுற்றி வளைக்கப்பட்டது. நீதிமன்ற உத்தரவிற்கமைய இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டதாக அங்கு வருகை தந்திருந்த அதிகாரிகள் குறிப்பிட்டனர். குறித்த கட்டடம் சோதனைக்குட்படுத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் மங்கள சமரவீர அங்கு வருகை தந்து தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தினார்.
මේ අහිංසක මිනිස්සු තමන්ගේ පෑන පාවිච්චි කරපු වරදට විතරක් අත්අඩංගුවට ගන්නේ කිව්වම අපි නිහඬව ඉන්නද?
இத்தகைய இணையதளங்கள் சமூகத்தில் இடம்பெறும் குற்றங்கள் அதிகரிப்பதற்கு காரணமாக அமைவதுடன் அவை சிறுவர்கள் மற்றும் இளைஞர்களின் மனதை குழப்புவதாகவும் தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஊடக மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் லக்ஷ்மண் ஒழுகல்ல நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நபர்கள் மற்றும் பொதுமக்களை அசௌகரியத்திற்கு உள்ளாக்கும் வகையில் சட்டவிரோத மற்றும் சேறு பூசும் வகையிலான செய்திகள் வெளியிடப்படுவதாகவும் பல்வேறு குற்ற செயல்கள் இந்த சட்டவிரோத அலுவலகத்திற்குள் முன்னெடுக்கப்படுவதாகவும் கிடைத்த தகவல் ஒன்றுக்கு அமைய குற்ற புலனாய்வு திணைக்களம் சோதனை நடவடிக்கை மேற்கொண்டதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இணையதளங்கள் சமூகத்தில் பிரபலியமடைந்துள்ள பல்வேறு நபர்கள் மற்றும் தரப்பினர் தொடர்பில் தொடர்ச்சியாக போலி தகவல்களையும் மக்களை தவறாக வழிநடத்தும் செய்திகளையும் வெளியிட்டு உள்நாட்டு மற்றும் சர்வதேச மட்டத்தில் இலங்கை நட்பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்தும் தவறான தகவல்களுக்கு அமைய நடத்திச் செல்லப்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
මෙවැනි වගකීමක් නැති web අඩවි තහනම් කිරීම.
இவ்வாறான பொறுப்பற்ற இணையதளங்கள் தடை செய்யப்பட்டமை தொடர்பில் நான் அரசாங்கத்துக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்துடன் கலைஞர் என்ற ரீதியில் இவ்வாறானவை சமூகத்தில் காணப்படுகின்றமை தொடர்பில் நான் உண்மையில் கவலையடைகிறேன். இவ்வாறான இணையதளங்கள் காரணமாக பொதுமக்கள் மற்றும் ரசிகர்கள் தவறான பாதையில் இட்டு செல்லப்படுகின்றனர். அவ்வாறு எனின் போலியான தகவல்களை வெளியிடும் இணையதளங்கள், பத்திரிகைகள் தொடர்பில் விரைவில் அரசாங்கம் நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என எதிர்பார்க்கிறேன்.
මම හිතන්නේ එයාලටත් දරු මල්ලෝ ඇති.
அவர்களுக்கும் பிள்ளைகள் இருப்பார்கள் என நினைக்கின்றேன். தனது மனைவியை களங்கப்படுத்துவதற்கும் வேறு ஒரு பெண்ணை களங்கப்படுத்துவதற்கும் இடையே எவ்வித வேறுபாடும் இல்லை. இரண்டும் ஒரே வகையானது. இந்த நடவடிக்கை தற்போதல்ல, நீண்ட காலத்திற்கு முன்னதாகவே மேற்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும். தற்போது குறைந்தபட்சம் இந்த அனைத்தும் நேரடியாகவே தடுக்கப்பட வேண்டும். இல்லாவிடின் இதை நடத்திச் செல்பவர்கள் கட்டுப்பாடுகளுடன் அரசாங்கத்தின் அனுமதியுடன் சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக பிரசுரிக்கப்பட வேண்டியதனை மாத்திரம் பிரசுரிக்க வேண்டும். நபர்கள் வீதியில் இறங்கி செல்ல முடியாதவாறு களங்கப்படுத்தப்படுகின்றனர். ஏன்? அவர்களது தனிப்பட்ட வாழ்க்கை, அவர்கள் எங்கே செல்கிறார்கள், எவருடன் கதைக்கிறார்கள், அவர்கள் யாருடன் விருந்துபசாரங்களில் நடனமாடுகின்றார்கள் போன்ற விடயங்கள் மற்றவர்களுக்கு தேவைப்படுகின்றன. தமது நடவடிக்கைகள் மாத்திரம் கண்காணித்தால் போதுமல்லவா? நேற்று இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அவர்கள் செய்த பாவத்திற்கு தற்காலத்திலேயே தண்டனை கிடைத்துள்ளது.
அடுத்த ஜென்மத்தில் அல்லது இந்த ஜென்மத்திலேயே நாம் வாழும் இந்த உலகத்திலேயே என்று செய்தால் நிச்சயமாக காலம் கடந்தாவது விளைவு கிடைக்கும்.
අනිවාර්යයෙන්ම ටිකක් කල් ගිහිල්ලා හරි එනවම තමයි.
මේ අහිංසක මිනිස්සු තමන්ගේ පෑන පාවිච්චි කරපු වරදට විතරක් අත්අඩංගුවට ගන්නේ කිව්වම අපි නිහඬව ඉන්නද?